Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்றைக்கி வீடியோ வந்து புது வீடு கிரகப்பிரவேசத்துக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன். முக்கியமாக பாத்திரம் வாங்க போயிருந்தோம். புது வீட்டில் வந்து பால் காய்ச்சறதுக்கு பொங்க பானை இதெல்லாம் நான் வீடியோ போஸ்ட் பண்ணி 5 நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்கே தெரியும், இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னா அதுவும் வீட்டோட கிரகப்பிரவேசம் இருக்கிற பட்சத்தில் அதுக்கான வேலைகளை வந்து ரொம்ப பிஸியாக ஆகிட்டேன். அது இல்லாமல் என் தங்கச்சி பொண்ணு அவள் கூட விளாடுறதுல வந்து நேரம் போகிறதே தெரியறதில்ல. ஃபோன் எடுத்து ஷூட் பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நிறைய வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. இந்த கிரகப்பிரவேசத்துக்காக வந்து திங்ஸு பர்ச்சேஸ் போயிட்டே இருக்குது, அது முடியவே மாட்டேங்குது. இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக புது வீடு கிரகப்பிரவேசம் அப்படின்னா பேசிக்கான என்ன மாதிரியான பாத்திரங்க வந்து நம்ம கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு பயன்படுத்துவோமோ அதுக்கான பர்ச்சேஸை பார்ப்பீங்க. ஸோ வீட்டில் பார்த்திங்கன்னா சித்தி சித்தப்பா குழந்தைங்க எல்லோரும் கிளம்பி நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் கிராஸ்கட் ரோடில் இருக்கிற ஒரு பாத்திர கடைக்கு போயிருந்தோம். ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பி போயிருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுட்டு கிராஸ்கட் ரோடில் இருக்கிற ஒரு பாத்திர கடைக்குள்ளே வந்திருக்கோம். இப்போது ரீசெண்டாக நிறைய vlogsல கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் இந்த கிரகப்பிரவேசம் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ப்ரொசீஜர் என்ன, என்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்கணும், பூஜை என்ன பூஜை செய்யணும் அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நைட்டு வந்து வாஸ்து பூஜை கண்டிப்பாக அது பண்ணணும். காலையில் வந்து மோஸ்ட்லி டைமிங் பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணுவாங்க. 4 மணிக்கு கணபதி ஹோமம் பண்ணணும். அதுக்கப்புறமா அது வந்து மஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுதர்சன ஹோமம், அது வேணும்னா நம்ம பண்ணலாம். அந்த சுதர்சன ஹோமத்தில் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம வீட்டு பெரியவங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதில் கலந்துக்கலாம். இந்த பெங்களூர் வீடு நாங்கள் வாங்கினப்போ இங்கே வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். சுதர்சன சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் அது ஏதோ ஒரு மூலை அந்த இடத்துல வந்து வரைஞ்சி அதை சுற்றி எல்லோரும் நின்று அந்த ஹோமம் பண்ணாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இங்கே பண்ணி கொடுத்தாங்க பெங்களூரில். அது வந்து மறக்கவே முடியாது. ஸோ சேம் அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர் வீட்டுக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த பாத்திர கடையில் பேசிக்கான திங்ஸ் வாங்குறதுக்காக வந்தோம். உள்ளே வந்தோடனே நான் மிரண்டுட்டேன். 2 ஃப்ளோராக இருந்தது. இந்த மாதிரி கடை வந்து பார்த்திங்கன்னா நான் பெங்களூர்லலாம் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பாத்திரங்க வந்து ஒரே இடத்துல நான் இருக்கிற ஏரியாலாம் பார்த்ததில்ல. மேபி பெங்களூரில் வேறு இடத்துலலாம் இருக்கலாமா இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண வந்தது பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டுட்டு வந்திருக்கோம்.
எனக்கு அம்மா இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அவங்க இறந்து மோர் தென் 10 இயர்ஸ் ஆச்சு. ஜீவன் வந்து 1 இயர் பேபியாக இருக்கும்போதே அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெங்களூர் கிரகப்பிரவேசத்தப்பவும் சித்தியும் சித்தப்பாவும் தான் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த தடவையும் அவங்களே தான் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து எல்லா திங்ஸும் வாங்கி கொடுக்குறக்காக என் கூட வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன பாத்திரம் வந்து பார்த்து வாங்கணுன்ட்டு. அதில் முக்கியமாக பொங்க பானை வந்து பித்தளையில் எடுக்க சொன்னாங்க ஒரு கரண்டியோட. நாங்கள் வந்து கேஸ் ஸ்டவ் அடுப்பில் வச்சு பொங்கல் வைக்கல, விறகு அடுப்பில் தான் வந்து பொங்கல் வைக்கணும், அது மஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஸ்டவ்வெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பட் அதுக்கு வந்து அவங்க அக்செப்ட் பண்ணலை. பால் காய்ச்சறதும் வந்து பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் காய்ச்சி பால் பொங்கி கீழே வழியணும். அதே மாதிரி விறகு அடுப்பில் தான் அந்த தீயில தான் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும். இதெல்லாம் மஸ்ட்டாக சொல்லியிருந்தாங்க. கிழக்கு திசை நோக்கி அந்த விறகடுப்பை அமைக்கணும். நான் வந்து ஒரு பொங்க பானை கரண்டி வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அளவாக தான், சும்மா வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு பெரிய சைஸ்லாம் எடுக்கல. குத்து விளக்கு வந்து ஏற்கனவே எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்ததை நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு தெரியும், பிரம்ம முகூர்த்த பூஜையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுட்டேன் பித்தளை குத்து விளக்கு. அது இல்லாமல் வந்து வெள்ளியில் அப்பா எனக்கு ஏற்கனவே குத்து விளக்கு வாங்கிட்டார். ஸோ அதனால் இந்த தடவை பர்ச்சேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் குத்து விளக்கு எடுக்கல. ஸோ நான் ஃபைனலாக செலக்ட் பண்ணிகிட்ருக்க பொங்க பாத்திரம் இதுதான். உள்ளே வந்து அந்த ஈயம் பூசியிருக்காங்க. ஈயம் பூசினா மட்டும்தான் நம்ம வந்து அதில் சமைக்க முடியும். ஈயம் பூசாமல் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் பார்த்து எடுத்தது நல்லா கீழே வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். ஏன்னா விறகடுப்பில் வேறு வச்சு பொங்க வைக்க போகிறோமா, அப்போ வந்து உங்களுக்கு சாயாமல் இருக்கணும் அப்படின்றனால நல்லா பேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கரண்டி. ஸோ இதுக்கெல்லாம் ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்றதும் நான் அந்த வீடியோ எண்டில் காட்டியிருக்கேன். மேபி புது வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்கும். அடுத்ததாக பால் காய்ச்சறதுக்கான பாத்திரமும் பார்த்துட்டு இருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு மேட் ஃபினிஷ் மாதிரி வந்துருந்துச்சு. ரொம்ப யுனிக்காக இருந்தது கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா. அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷேப்பில் இது டிசைன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்களோட இது பிளான் என்னென்னா ஜஸ்ட் ஒரு 1 லிட்டர் பால் மட்டும் காய்ச்சுற மாதிரி அளவாக வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணோம். ரேட்டும் பரவாயில்ல. ஸ்டார்டிங் ஃப்ரம் 250 ருபீஸ்லேருந்தெல்லாம் பால் பாத்திரம் இருந்தது. 250, 350, 550 depending on size of the பாத்திரம் உங்களுக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தி ஆகிட்டே போனது. ஆனால் 350 ருபீஸ்க்கே பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருந்தது. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்கே நான் வந்து பாத்திரம் வாங்கியிருக்கேன் பெங்களூர்லலாம். இது வந்து 750, 850 அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது பாருங்கள், மேலே வந்து அந்த பூ மாதிரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பால் பாத்திரம் தான் செலக்ட் பண்ணேன். இது வந்து எக்ஸாக்டாக 1 லிட்டர் பால் வந்து காய்ச்சுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு முக்கியம். அது நாங்கள் ஏற்கனவே வாங்கிட்டனால இங்கே குத்து விளக்கு வாங்கலை. ஏன்னா பூஜையில் வந்து குத்து விளக்கு ஏற்றி தான் அந்த ஓமெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறமா பால் காய்ச்சறதுக்கு ஒரு பால் பாத்திரம். பொங்கல் வைக்கிற பழக்கம் உங்கள் ஃபேமிலியில் இருக்குது அப்படின்னா தான் அந்த பொங்க பானை வாங்கணும். எங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி வீடு கிரகப்பிரவேசத்தப்போ கண்டிப்பாக பொங்கல் வச்சு அந்த பொங்கலை வந்து பிரசாதமாக பூஜையில் வச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதனால் பொங்கல் பாத்திரம் வாங்கியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடம், தண்ணி வந்து நிறச்சி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போவோம். தண்ணி, கல்லுப்பு, புளி, அப்புறம் வந்து மஞ்சள், அப்புறம் துவரம்பருப்பு, அரிசி. இது வந்து பேசிக்கான ஐட்டம்ஸ். இங்கே பெங்களூரில் என் தம்பி வீடு வந்து பால் காய்ச்சினாங்க, வாடகை வீடு. அப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாம் நான் கிளியராக காட்டியிருந்தேன். கிழக்கு மூலையில் பார்த்திங்கன்னா ஒரு செம்புலியோ இல்லை வந்து ஒரு குடத்துலையோ தண்ணி நிறச்சி ஃபஸ்ட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா கல்லுப்பும் புளியும் வைப்பாங்க. மஞ்சள் தூள், கல்லுப்பு, புளி மஸ்ட்டாக வைப்பாங்க. மகாலட்சுமி தேவியாரை வந்து உள்ளே அழைச்சிட்டு வர்றதா ஐதீகம். ஸோ அதுக்கு வந்து நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குடம் வேண்டாம், பித்தளை குடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பித்தளை குடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மோஸ்ட்லி அவங்க சொன்னது பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குடம் தான் சொன்னாங்க. எங்கிட்ட பித்தளையில் குடம் இல்லை. சரி இதுதான் சான்ஸ், அதனால பித்தளையில் வாங்கிக்கலான்னு எடுத்தேன். ஆனால் பித்தளை குடம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. இது வந்து அப்படியே கோல்டு மாதிரி தக தக தகன்னு மின்னுச்சு. அவங்கக்கிட்டேயே கேட்டேன், இதை வச்சு என்னங்க பண்ணுவாங்க, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்ட்டு. அரிசி வந்து வாஷ் பண்ணி மாவாட்டுறதுக்கெல்லாம் இது பயன்படுத்துவாங்களாம். ஐ மீன் இட்லி அரிசியெல்லாம் நம்ம ஊற வச்சு அது வந்து எடுத்து போடுறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு பித்தளை உருளி மாதிரி. இது வந்து 2000 சம்திங் இருந்தது. இதெல்லாம் வந்து அவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க, இருந்தாலும் நான் பார்த்து வச்சுக்கிட்டேன், நாமளாவது வாங்கலான்ட்டு. கோயம்புத்தூர் வீடு வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணலாம். ஸோ அளவாக சின்ன சைஸில் ஒரு பித்தளை குடம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பாத்திரம் வாஷ் பண்ணி போடுறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் வந்து இது எங்கள் சித்தி வாங்கினாங்க. அது வந்து கீழே பார்த்தீங்கன்னா ட்ரேவோடு இருந்தது. 1050 ருபீஸ் சம்திங் வந்தது. அப்புறமா அரிசி ட்ரம்மு எங்கிட்ட இந்த மாதிரி இல்லை. அந்த கடையில் வந்து 25 கிலோ போடுற மாதிரியான அரிசி ட்ரம் இருந்தது. 10 கிலோ, 15 கிலோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து 10 கிலோ அரிசி போடுற மாதிரியான ஒரு ட்ரம் வந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிட்டேன். அது கிரகப்பிரவேச லிஸ்ட்டில் வராது, எங்கிட்ட அந்த மாதிரி ட்ரம் இல்லை அப்படின்றனால எடுத்திருக்கேன். ஸோ அந்த பாத்திரக்கடை கடைக்குள்ளே போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் இல்லாத நிறைய ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ வீட்டில் வந்து சித்தி சித்தப்பா வந்திருந்தாங்கன்னா அவங்களும் அவங்களோட வீட்டுக்கு வந்து நிறைய ஐட்டம்ஸ் வாங்கினாங்க. ஸோ அதனால் நான் வந்து எனக்கு என்ன ஐட்டம்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்களோ அதை மட்டும் தனியாக ஒரு பேப்பரில் வந்து நான் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு டோட்டலாக ப்ரைஸ் என்னாச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். பொங்க பானை பார்த்திங்கன்னா 1285, ஏன்னா அது பித்தளையில் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா அதுக்கான கரண்டி வந்து 220 ருபீஸ். பால் பாத்திரம் வந்து 260 rupees. ஏன்னா நான் ஒரு சின்ன சைஸ் தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா அந்த குடம் ரொம்ப சின்ன குடம் 1550 வந்துச்சு. அப்புறம் அரிசி ட்ரம் அது எக்ஸ்ட்ராவாக நான் வாங்கிக்கிட்டது 840. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4155 வந்துச்சு. இதில் நீங்கள் அரிசி ட்ரம்மு வந்து விட்டுறலாம். ஸோ பேசிக்காக ஒரு 3000 3500க்குள்ளே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கிடலாம். இது கூட வந்து கண்டிப்பாக குத்து விளக்கு வாங்கணும். ஸோ இதுதான் பேசிக்கான ஐட்டம்ஸ். தண்ணி நிறச்சி வைக்கிறது வந்து புது குடத்தில் வச்சா நல்லது அப்படின்றனால வாங்கினேன். மற்றபடி புது குடம் தான் வச்சாகணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. பால் பாத்திரமும் பொங்கல் பாத்திரமும் கண்டிப்பாக புதுசு. அதே மாதிரி குத்து விளக்கும் கண்டிப்பாக புதுசாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இவனால் தான் பார்த்திங்கன்னா நான் இவ்வளோ நாளாக வீடியோவே போடல. என் தங்கச்சி குழந்தை கூட விளையாடியே எனக்கு டைம் போயிடுச்சு. மொட்டை அடிச்சிருந்தாங்க, அதில் வந்து பூ வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டேப் வச்சு ஒட்டிட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஸோ இந்த பாத்திரம்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பிறந்த வீட்டில் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றனால அவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க. இதுவும் நிறைய பேர்த்துக்கு தெரியாதா இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி கிரகப்பிரவேசத்துக்குலாம் பார்த்திங்கன்னா பொண்ணோட அம்மா அப்பா தான் பால் காய்ச்சறதுக்கு பால் பாத்திரம் குத்து விளக்குலாம் வாங்கி தரணும். ஸோ அதுக்கப்புறமா ரிலேட்டிவ்ஸ்லாம் இன்வைட் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரிக்கு வந்து நாங்கள் ஸ்வீட்ஸு காரம் இதெல்லாம் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். நாங்கள் கிரகப்பிரவேசம் வந்து தை மாதம் வச்சுருக்கோம். மார்கழியில் வந்து பண்ணக்கூடாது. தை மாதம் வந்து நான் டேட் என்ன அப்படின்றது கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். பட் அந்த டைமில் பார்த்திங்கன்னா கரெக்டாக கிரகப்பிரவேசத்துக்கு முன்னத்து நாள் தான் வந்து நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு அன்னைக்கு நைட்டு பூஜை, காலையில் கிரகப்பிரவேசம், அதுக்கு அடுத்த ஒரு நாள் 3 டேஸ் மட்டும்தான் கோயம்புத்தூரில் இருக்க முடியும். அதுக்கப்புறமா நாங்கள் ஊருக்கு வந்துடுவோம். அதனால் மிச்சம் எல்லா வேலையுமே வந்து இந்த வெக்கேஷனில் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். 2 வீக்ஸாக அங்கே ஸ்டே பண்ணி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரீசண்டாக vlog எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் என்ன, உங்கள் ரூம் வந்து என்ன மாதிரி டைமென்ஷனில் பிளான் பண்ணி கட்டியிருக்கீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ மறுபடியும் நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான ஹோம் டூர் வந்து பில்டர் 3D டைமென்ஷனில் கொடுத்தது வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். சேம் அதே மாதிரி ஒரு 3D tour தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். மேலே first floor and second floor பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வீடு, மொத்தம் 4 வீடு வந்து வாடகைக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து ரூம்ஸ் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம்னு ஏற்கனவே உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இது வந்து கீழே 3 BHK towards east facing, gate வந்து வடக்கு திசையில் இருக்கும். வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கும். என்ட்ரு ஆனவுடனே பார்த்திங்கன்னா ஒரு ஃபாயர் ஏரியா, அதுக்கப்புறமா living room. So 2 years before போட்ட பிளானுக்கும் இப்போ இருக்கிற பிளானுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆயிடுச்சு. நடுவில் நிறைய நாங்கள் மாற்றிட்டோம். அந்த இதில் பார்த்திங்கன்னா பூஜை ரூமு வந்து நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா இப்போது லிவிங் ரூம்லேயே ஒரு கார்னரில் வந்து பூஜை ரூம் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ரியல் 3 BHK tour வந்து இப்போ எனக்கு காட்ட முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வுட் ஒர்க் போயிட்டுருக்கு, அது இன்னும் கம்ப்ளீட் ஆகவே இல்லை. அது இல்லாமல் இருட்டாக இருக்குது, அது ஷூட் பண்ணவே முடியாது. ஒன்ஸ் வந்து வுட் ஒர்க் கம்ப்ளீட் ஆகி வீடு ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து வீட்டோட டூர் காட்ட முடியும். அது இல்லாமல் புது வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு காட்டலாம் அப்படின்றதும் அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சர்ப்ரைஸாக இருக்கும். ஆனால் 3D டைமென்ஷனில் நீங்கள் பார்க்குற இந்த பிளானில் தான் வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு. ஸோ லிவிங் ரூம்லேருந்தே பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் வருது. லிவிங் ரூமில் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம் வந்துருக்கு, அது ஏற்கனவே சொன்னேன். அங்கேயே வந்து கிச்சனுக்கு போகிற வழியிலேயே டைனிங் ஸ்பேஸ் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். டைனிங் ஹால் நல்லா தனியாக வைக்கல. ஸோ கீழே ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2500 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஃப்ரண்ட்டில் எங்களுக்கு தனியாக கார் பார்க்கிங், எங்களோட வீடு ஏரியா போக மிச்சம் பேக் சைடில் வந்து ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்களுக்கான கார் பார்க்கிங், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ சைடில் வந்து காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் நல்லாவே கேப் இருக்கும். 2 பெட்ரூமுக்கும் நம்ம பேக் சைடில் வந்து என்ட்ராகிற மாதிரி ஃபஸ்ட்டு டோர் வைக்கிறதா பிளான் இருந்தது. பட் இது சுத்தமாக சேஃபே கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2 என்ட்ரன்ஸ் தான் வைக்கலாம். ஒன்று வந்து ஃப்ரண்ட் டோர் என்ட்ரன்ஸ், பின்னாடி வந்து நமக்கு கார்டன்லாம் இருக்குன்னா அந்த கார்டன் ஏரியாக்கான என்ட்ரன்ஸு கிச்சன் பக்கத்தில் இருக்கும். அது மட்டும் போதும், ரெண்டே ரெண்டு என்ட்ரன்ஸ் போதும். மற்றபடி இந்த மாதிரி அதிகப்படியான என்ட்ரன்ஸ் வச்சா அது வந்து நம்ம பார்த்து கரெக்டாக லாக் பண்ணணும், சேஃபும் கிடையாது. அது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ் அப்படின்றனால இந்த கதவு வந்து நாங்கள் வைக்கலை. பெட்ரூம்லேருந்து வெளியே போகிற மாதிரியான கதவு அங்கே இல்லை, அங்கே வந்து ஜன்னல் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வரும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து சின்னதான ஒரு சைல்டு பெட்ரூம். இது வந்து லிவிங் ரூமில் 2 பெட்ரூம் வருது உங்களுக்கு. அடுத்ததாக கிச்சன் வந்து உங்களுக்கு டைனிங் ஸ்பேஸ் பக்கத்தில் வரும். வீடு வந்து 3 பெட்ரூம் ஹவுஸ், 2 பாத்ரூம். அதில் வந்து ஒரு பாத்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் கூட அட்டாச் பாத்ரூமாக வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஏரியாலேருந்து போகிற மாதிரியான ஒரு காமன் பாத்ரூம். இந்த டைனிங் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் சின்னதாயிருச்சு. காரணம் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ ரீசெண்டாக அந்த பூஜை ரூம் கொண்டு வந்தனால டைனிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த இடத்துல அந்த ஸ்டேர் கேஸ் இல்லை, அது சும்மா 3D டைமென்ஷனில் காட்டியிருக்கோம். இங்கே வந்து அந்த ஸ்டேர் கேஸ் வர இடத்துல தான் இந்த கிச்சனுக்கான என்ட்ரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிச்சன் பிளான் வந்து இப்போதைக்கு இதுதான் ஃபைனலைஸ் ஆகிருக்கு. இதில் வந்து கிச்சனோட கவுண்டர் டாப் ஒர்க்கு, கிரானைட் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. அது கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக முடிச்சு தரதா சொல்லியிருக்காங்க கார்பெண்டர். நான் ஏற்கனவே ஒரு 2-3 வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். கிச்சன் பக்கத்துலேயே யூட்டிலிட்டி ஏரியா வந்து இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த டிஷ்வாஷனும் வாஷிங் மிஷினும் வைக்கிறதுக்காக தனியாக ஒரு ஸ்பேஸ் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அது வந்து கிச்சன் பக்கத்தில் வரும். இங்கே வந்து நிறைய பேர் ஒரு சிங்க்கு வைக்க சொல்லியிருந்தீங்க, அதுவும் நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சிங்க் இருந்தால் தான் நம்ம வந்து பாத்திரங்களை வாஷ் பண்ணி டிஷ்வாஷருக்குள்ளே போட முடியும். ஸோ இதெல்லாமே வந்து இப்போது ரீசெண்டாக நாங்கள் கொண்டு வந்த சேஞ்சஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூம். இதுவும் உங்களுக்கு லிவிங் ரூமில் இன்னொரு சைடில் வரும். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும்.
ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் புது வீடு கிரகப்பிரவேசம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.